71ஆவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவின் தொடக்க நிகழ்ச்சியில் 1241 பயனாளிகளுக்கு 8.80 கோடி கடனுதவியினை அமைச்சர் ஆர் காந்தி வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் 71ஆவது அனைத்து இந்திய கூட்டுறவு வார விழாவின் தொடக்க நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி 71ஆவது கூட்டுறவு வார விழாவை துவக்கி வைத்தார். 1241 பயனாளிகளுக்கு 8.80 கோடி கடன் உதவிகளை வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் அமைச்சர் ஆர் காந்தி பேசினார்.
இந்த கூட்டுறவு விழா நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே இந்த கூட்டுறவு கிட்டத்தட்ட 1904ல தான் ஆரம்பிச்சிருக்காங்க காஞ்சிபுரம் மாவட்டத்தில். அது மட்டும் இல்லை, வெளி மாநிலத்திலேருந்து வரலாம், ஃபாரின். 5 வருஷம் இருந்தாங்க, தள்ளுபடி பண்ணல. அதே 2006ல நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே கலைஞர்கிட்ட போய் சொல்லி அந்த கடனை யார் யார் கட்டல அந்த கடன் தள்ளுபடி பண்ண ஆட்சி இந்த திமுக ஆட்சி. எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு நல்ல 110 ஒரு அறிவிச்சார் ஒரு அசம்பிளியில். என்னன்னா, 5 சவரன் நகை கடன் தள்ளுபடி யாருன்னா வாங்கியிருந்தா கூட்டுறவு வங்கிகள்ல கூட்டுறவு தள்ளுபடி பண்ணி நம்ம மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 19,996 பயனாளர்கள் கிட்டத்தட்ட 70 கோடி 96 லட்சம் தள்ளுபடி ஆகிருக்கு. அதே மாதிரி சுய உதவிக்குழுக்கு கடன் தள்ளுபடி, அது கிட்டத்தட்ட 1320 மகளிர் சுய உதவிக்குழுக்கு 19,910 பயனாளிக்கு 35 கோடி 56 லட்சம் தள்ளுபடி பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி எப்பப்போ திமுக ஆட்சி வருதோ இந்த கூட்டுறவு சங்கங்கள்லாம் அந்த மாதிரி செயல்பட்டு.